இந்த பகுதியில் சைவ சித்தாந்தத்தில் முப்பொருள் உண்மை என்று சொல்லுவார். பதி, பசு, பாசம். பதியும் பசுவும் அனாதியானவை. பசுவின் இயல்பு பாசத்தோடு இணைந்திருப்பது, பதி எல்லோருக்கும் மேலாயிருப்பது. பாசத்தை இலிருந்து பசு விடுபட வேண்டும் என்றால் பதியினுடைய அருள் வேண்டும். கதிரவன் ஒளியினாலே கதிரவனை பார்ப்பது போலே பதியினுடைய அருளாலே பசு பாசத்திலிருந்து விடுபடும். ஆகவே அந்த தத்துவத்தை சொல்லுவதற்காகத்தான் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்றார். அந்த மலத்தை, தன்னிடம் இருக்கின்ற மலத்தை தெரிந்து கொண்டு அதை இறைவனுடைய அருளாலே அதிலிருந்து விடுபடுதல். வள்ளலார் கூட மலத்திலே கிடந்தேன் தன்னை எடுத்து அருளி மன்னிய வடிவு அளித்து என்று பாடுவார். மலத்திலே கிடந்தேன் அப்படின்னு அவர் உணர்கிறார். எடுத்தது அருளினாலே தூய்மை செய்தது அவன் அருளால். ஆக அவனன்றி அணுவும் அசையாது என்ற தத்துவத்தை விளக்க வந்த வரிகள்தான் அந்த வரி. ஆகவே அது ஒன்று. இரண்டாவது விளக்கம், பொதுவா சித்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, போன காரியம் சித்தியாச்சு அப்படின்னு ஒரு சொல் ஆட்சி வழக்கு நம்மிடையே இருக்கிறது. போன காரியம் என்னாச்சுப்பா, சித்தியாச்சாப்பா அப்படின்னு கேட்பான். ஆகவே சித்தி என்றால் முழுமை அடையுதல், எண்ணிய எண்ணியாங்கு அடையுதல், ஆன்ம லாபத்தை நோக்கி நடக்கின்ற ஆன்மாவினுடைய அந்த வேட்கை நிறைவு பெறுதல், அதுதான் சித்தி அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கு. சீரில் உயர் அட்ட சித்தியும் சித்திக்கும் சிவன் செயலால் என்பது ஒரு வரி. அட்டமா சித்திக்கு சித்திகள் சித்தியாகும், நிறைவு பெறும்.
அடைதல். அட்டமா சித்தி சித்தியாகும். எப்போ? சிவன் செயலால். ஆக சித்தி என்ற ஒரு சொல் அடைதல் என்பது. ஆக எவன் ஒருவன் ஆன்ம லாபத்தை சித்தி அடைந்தானோ அவன் சிவன், அவன் சித்தன் என்பது இரண்டாவது விளக்கமாக சொல்லலாம். சித்தி அடைந்தவன் சித்தன், இது இரண்டாவது விளக்கம். சிவனுக்கே சித்தன் என்று ஒரு பெயர் உண்டு. சேலம் மாவட்டத்தில கஞ்சமலைன்னு ஒரு மலை, அங்க இருக்க கோயிலுக்கு சித்தர் கோயில்னு பேரு. அந்த சித்தர் கோயில்ல இருக்க சிவனுக்கு சித்தேஸ்வரன்னு பேரு. சித்தன், அவனுக்கு சித்தனே பேரு. அதோடு மட்டுமில்லாமல் ஞானசம்பந்தர் பாடிய திருநறையூர் அப்படிங்கிற ஊருக்கு சித்தேஸ்வரம்னு ஒரு பேர் உண்டு என்பதை அறிகிறோம். அந்த கோயில்ல இருக்க சிவனுக்கும் சித்தன்னே பேரு. ஆகவே சிவனுக்கு சித்தன் என்று ஒரு பெயர் உண்டு. சக்தியை வழிபடுகின்றவர்கள் சாக்தர்கள், புத்தரை வழிபடுகிறவர்கள் பௌத்தர்கள் என்பது போல சித்தனை வழிபடுகின்றவர்கள் the followers, சித்தனாய சித்தனாகிய சிவனை வழிபடுகின்றவர்கள் சித்தர்கள். பின் பிற்காலத்திலேதான் சிவனை வழிபடுகின்றவர்கள் சைவர்கள், விஷ்ணுவை வழிபடுகின்றவர்கள் வைஷ்ணவர்கள், சக்தியை வழிபடுகின்றவர்கள் சாக்தர்கள் என ஆனது. ஆகவே சிவனை சித்தனாக கருதி வழிபட்ட அந்த கூட்டத்திற்கு சித்தர்கள் என்றே பெயர் அமைந்தது என்பது அது ஒரு வகையான விளக்கம். மூன்றாவது ஒரு விளக்கத்தை சொல்லலாம். திருமந்திரத்திலே ஒரு பாடல், பதமுத்தி மூன்றும் பழுது என்று கைவிட்டு இதமுற்ற பாச இருளை துறந்து மதம் அற்று எனது யான் மாற்றிவிட்டு ஆங்கே இதமற்றவர்கள் சிவ சித்தர் தாமே. இது ஒரு பாடல், சித்தர்களுக்கு திருமூலர் தருகின்ற ஒரு விளக்கம். சைவ சித்தாந்தத்தில் நான்கு நிலை இருக்கு. ஒன்னு சாலோகம், சாலோகம்னு ஒரு ஒரு நிலை, சாமீபம் என்பது ஒரு நிலை, சாரூபம் என்று ஒரு நிலை, சாயுச்சியம் என்று ஒரு நிலை. முதல் நிலை சாலோகம் என்பது. இதை தொடர்கிறேன்.